சிறப்பாக ஒழுங்கு செய்து மாலை வழங்கப்படுகின்ற இயற்கை நாடகம் மாணவர்கள் உங்களோடு கூடிய பல நிகழ்வுகள்.
மட்டக்களப்பு மாவட்ட 2018ஆம் ஆண்டிற்கான மாவட்ட இலக்கிய பண்பாட்டு விழா இன்று ஆரம்பமானது. மாவட்ட கலாசார பேரவை மற்றும் மாவட்ட கலாசார அதிகார சபையுடன் இணைந்து மாவட்ட செயலக நெறியாள்கையில் பிரதேச செயலகங்களின் பங்களிப்புடன் இவ்விழா ஆரம்பிக்கப்பட்டது. இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தின் விழுமியங்களையும் தொன்மைகளையும் கலாசார பண்புகள் மற்றும் மட்டக்களப்புக்கே உரித்தான கலைகள் அவற்றின் பால் எழுந்த படைப்புகளையும் முழு உலகிற்கு அறியச் செய்யும் வகையில் இந்நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன்போது மட்டக்களப்பு கல்லடி உப்போடை முத்தமிழ் வித்தகர் சுவாமி விபுலானந்தரின் சமாதியிலிருந்து மூவினங்களின் கலாசாரங்களையும் வெளிப்படுத்தும் வகையிலான மாபெரும் கலாசார பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியானது மஞ்சள் தொடுவாய் தொழில்நுட்ப கல்லூரி மண்டபம் வரையில் நடைபெற்றதுடன் அங்கு நிகழ்வுகளும் இடம்பெற்றன. மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் மா உதயகுமார் தலைமையில் ஆரம்பமாகியுள்ள இந்த மாவட்ட இலக்கிய பண்பாட்டு விழா நாளை மாலை வரையில் 4 அமர்வுகளாக நடைபெறவுள்ளன. அத்துடன் பண்பாட்டு பேரணியை தொடர்ந்து இலத்திரனியல் நோக்கிய ஓர் பயணம் என்ற துணைப்பொருளில் மாவட்டத்தின் பாரம்பரியங்களையும் மண்ணு குறித்தான தன்னிறைவு சுவடுகளையும் பேணும் நோக்கில் இலத்திரனியல் கண்காட்சி கூடம் ஒன்றும் இதன்போது திறந்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் மட்டக்களப்பு மாநகர சபையின் முதல்வர் தி. சரவணபவன், பிரதி முதல்வர் சத்தியசீலன், பேராசிரியர் மௌனகுரு உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
திட்டமிடல் பணிப்பாளர் திருமதி புண்ணியமூர்த்தி அம்மணி திருமதி சத்யானந்தி நமசிவாயம் அவர்களையும்.